இன்பமுடன் தான் அழைத்தார் தான் அழைத்தார்.
அமர் இங்க என்று சொல்லியே என்று சொல்லி எங்கே ஆசனங்கள் தாமி தாரப்படுகிறே.
எவரெங்கோ என்று சொல்லி என்று சொல்லி மாறு ஆசனங்கோ தான் பிரித்தார் தான் பிரித்தார்.
உட்காருங்கள் என்று சொல்லி அவைய உபசரணை செய்தாங்க உபசரணை.
ஆமா செய்தாங்கோ.
அப்படி உட்கார்ந்த போது ஐயரே சாமி பால் பழம் சாப்பிடுங்க என்று பாலும் பழங்கள் கொண்டு சோசியர் முன்னாலே வச்சாங்க.
சரி. ஓ அப்படிங்களா? சரி.
வேலையிலே
அப்ப ஜோசியர் தான் மணியங்குறிச்சி மாலையிலே ஆனால் சுவாமி பால் பழமான சாப்பிட்டு வசியாரண ஒருப்பாடு.
ஆ ஆ
ஆனா சாமி இளையார சாமியார் நீங்க அன்போடானே சொல்ல வேண்டும்.
ஆஹா ஆ
இளைய கூப்பிட்டது என்ன குணமூடானே?
சொல்லுமெங்கோ
ஏன் சாமி எனக்கு சாமி எனக்கு எதுக்காக அவசியம் கசமானே?
அழைச்சா வேணுங்களா?
இந்த வெள்ள வெள்ள சேவனை வந்து கைப்புடியா பிடிக்கிறாங்க வந்தே ஆகணும்னு சொல்லி.
ஆ ஆமா ஆமா.
அதனால எனக்கு சுவாமி ஒரு சீக்கிரமா வந்திருக்க என்ன ஜோடியா நினைச்சீங்க, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ அழைச்ச காரணம் என்னன்னு கேட்குறீங்களா?
ஆமா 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 ஆமா.
அம்மா பெருமாயாமே, அம்மனே பெருமாயே.
ஓய், ஆனால் உங்களை அழைத்த விகரம் என்னவென்று கேட்டார்.
ஆ ஆமா ஆமா.
கம்ப்ரே எதற்காக அழைச்சீங்க, என்ன காரணம்?
ஆனால் ஏனுங்க
ஏன் அம்மனே
என்ன இருக்கையில முந்திரி கொட்டையாட்ட முந்திக்கிட்டு நான் வந்து பொம்பளை முந்திக்கிட்டு போறது நீ
நீ தான் சொல்லுவாங்க, சொல்லிடு. ஆமா ஆமா.
நீ சொல்ல மாட்டீங்களோ? சரி சோசியரே,
ஓ
எங்க ஒரு நல்ல நாள் பார்க்கணும்.
ஆ
சரி. ஏஞ்சாமி என்ன ஜோடியோ?
எங்க உள்ள ராமரே பெரிய மனுஷி ஆயிட்டா.
ஆ
ஓஹோ
அவருக்கு மனச்சீர் என்கிறத சிறப்பா செய்யணும்.
அப்படிங்களா?
அந்த மனச்சீர் செய்யறதுக்கு ஒரு நல்ல நாள் பார்க்கணுமே இல்லையோ?
சரி சுவாமி ஒரு சீக்கிரமா பாத்திரலாம்.
அதனாலதான் எதுக்கு நம்ம அரமனை ஜோசியர் இருக்கிறாரு, போய் கூட்டிக்கிட்டு வாடா சேவக, உடனே பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமா சரி.
உடனே வந்துட்டேன், கையோடு கூட்டியான்ட்டா.
ஆமா ஆமா ஆமாங்க சாமி, ஒரு சீக்கிரமா பாத்திரலாம் உறங்க.
அப்படியா?
அப்ப ஜோசியர் தானே அந்த மணியங்குறிச்சி மாலையில தானே அந்த கத்தேடிய காகிதங்கோ
ஆ ஆமா. காயிரங்கோ
காகிதங்கோ
காயிரங்கோ
கழுத்தெடுத்து பார்த்தாரே பார்த்தாரே
கட்டேரே காயிரங்கோ அம்மா காயிரங்கோ
காகிதங்கோ ஜோசியரே
கருத்தெடுத்து பார்த்தாரே பார்க்கிறாரே.
சாமி அந்த பார்த்து விட்டு
பார்த்து விட்டு
பார்த்து விட்டு
பார்த்து விட்டு
ஜோசியர் பணத்தை சொன்னாரே சொன்னாரே.
பஞ்சாங்கம் பார்த்து விட்டு அம்மா பார்த்து விட்டு
சிவனாருடே
பலத்து சொன்னாரே சொன்னாரே.
கட்டையான காகிதங்களை எல்லாம் கழுத்திலத்து பார்த்து பஞ்சாங்கமானது பார்த்தார்.
ஆ ஆமா ஆமா.
ஆனா சுவாமி, இந்த மாசம் எங்க சாமி
சொல்லுங்க. இந்த மாசத்துல
ஆ
நாலஞ்சு மூர்த்த அருமையான மூர்த்த நாள் இருக்குது.
சரி.
அதுக்கு முன்னால எங்க சாமி
சரி.
ஆ
உங்க மக தாமரை என்ன கிழமைக்கு வயசுக்கு வந்தாங்க முதல்ல?
உங்க மகதா எங்க தாமரையா வெள்ளிக்கிழமை பண பொழுதுக்கு வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஓ, வெள்ளிக்கிழமைக்கு வயசுக்கு வந்தாங்க. ஏன் சாமி என்ன மாசம்?
ஆமாம்.
மாசி மாசி மாசம்.
மாசி மாசம். தேதி என்னங்க?
தேதியா?
ஆமா, தெரியாதுங்களா?
அதெல்லாம் தெரியாது.
அமரபட்சமா பூர்வபட்சமா?
அதுக்குத்தான் உங்களை வர சொன்னது.
கோ ஒரு மாசத்துல வெள்ளிக்கிழமைங்கிறது 5 மறு 4 மறு.
சரிங்க.
அதனால அமாவாசைக்கு முன்னாடியா இல்ல அமாவாசை கழிச்சு வளர்பறையான்னு கேட்டேன்.
அம்மாவாசைக்கு முந்தின வெள்ளிக்கிழமை.
ஓஹோ,
ஆமா, அடுத்த ஆமா ஆமா
ஓஹோ. அப்ப மாசி 5ஆம் நாள் வருதுங்க, 5ஆம் தேதி.
ஆமா ஆமாங்க ஆமாம்.
5ஆம் தேதியா?
ஆமா ஆமா ஆமா. மதிப்பான வெள்ளிக்கிழமை.
சரி.
இந்த நேரங்காலங்களை கழித்து பார்க்கையில
ஆ
பாருங்க பாருங்க.
சொல்ற
ஓ,
ஏனுங்க?
சே இருக்க மனை உதிக்க, சே இருக்க மனை உதிக்க திசரத கும்ப லக்கணம், கும்ப லக்கணம்.
ஆ சரிங்க. ஆ கும்ப லக்கணம்.
ஆமா.
ஆ
1 2 3 9 12 27 27 12 9.
7. ஆ என்ன மேலையா போகுதுங்க?
சொல்ற ஒட்டாட்ட கமுடுங்க.
ஆ சரி சரி.
ஜோசிய கணக்குது. மேல போனா கீழே வந்துதான் ஆகணும்.
ஆமாம் ஆமாங்க.
பொறுங்க பொறுங்க.
பாரு பாருங்க.
எப்ப வருமோ?
9 கிரகம் 12 ராசி நட்சத்திரம் 27.
ஆ சரி
இந்த நட்சத்திரம் கழிச்சு பார்க்கின்ற பொழுது சொல்ற மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி கன்னி துலா விருச்சகம் தனுசு மகரம்.
சரிங்க. ஏனுங்க? ஆ
கும்பம் எங்கே?
கும்பம் எங்கே?
கும்பம் எங்கே?
கும்பம் கோட்டை மாதிரி கோயிலில் கவுத்திருக்கிறாங்க.
ஓ, கொட்டாட்ட கம்முன்னு இருக்க மாட்டீங்களா?
ஏனுங்க ஏனுங்க?
உங்க மகன் ஆவரையானவர்கள் பிறந்த ராசியானது நட்சத்திரம் அவிட்டம் கும்ப ராசி.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
பிறந்த நேரம் அதே வெள்ளிக்கிழமை வளர்பறையாக இருந்தது.
ஆ ஆ சரிங்க.
இன்னைக்கும் அதே வாரம் பாருங்க. உங்க மகன் ஆவர பெரிய மனசியான நேரம் ராசியோ கும்ப ராசி நட்சத்திரம் அவிட்டம்
ஆ ஆஹா ஆ
பிறந்ததும் அவிட்டம், உள்ள வயசுக்கு வந்திருக்கிறதும் அவிட்டம்.
அவிட்டம். பிறந்தது வெள்ளிக்கிழமை,
ஆகட்டும்.
இன்னும் கண்ணாலம் கட்டுறது எப்பவோ?
பெரிய மனசியானது வெள்ளிக்கிழமை.
ஆ
அருமையான நாளுங்க. உங்க மகன் ஆவர பெரிய மனசியான இடம்னு சொன்னா ஒரு நீரோட்டமான இடமாக இருக்க வேணும், ஒரு
சரி. ஆ
நீர் ஓட்டம்.
நந்தாவனம் பூஞ்சோலையாக இருக்க வேணும்.
சரி,
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க.
ரெண்டு கண்ணுக்கு நடுவு மூக்கு பிறந்தாப்ப பொட்டுமணியாட்ட தட்டப்பருப்பாட்ட சோசியர் அப்படியே புட்டு வச்சுட்டாருவோம்.
ஆ
நட்சத்திரம் அவிட்டம் வருது, ராசி கும்பராசி வருது.
அதுல கண்டிப்பா பூங்காவனத்துலதான் எங்க உள்ள புஷ்பவதியானா.
ஆமா.
ஆ ஆமாங்க ஆமா.
பூங்காவனத்துல பிறந்ததும் பூங்காவனத்துல, ருதுவானதும் பூங்காவனத்துல.
ஆ ஆமா.
அருமையான நேரங்காலங்கள் கொன்ற ஆணை கட்டி அரசால அம்சம் பொருந்தி இருக்குது, குதிரை கட்டி அரசால குருக்கள் எழுதி இருக்குது.
ஆ
எந்த குறையும் இல்லை.
சரி சரி. ஆ
நாளைக்கு உங்க மகன் கல்யாணம் போட்டு போற இடத்துலயுமா செல்வ சீமந்தனா வாழ்வாங்க.
ஆ
இருக்கட்டு இருக்கட்டு.
ஆமா,
இப்படி நம்ம வீட்டுல எவ்வளவு சௌகரியமா இருக்குதோ அதிலிருந்து இரு மடங்கு நம்ம பிள்ளைய கொடுக்குற பக்கம் இருக்கணுங்க.
ஆ
ஆமா ஆமா.
பத்தேன நல்லா இருக்கும்.
18 லட்சுமி கணக்கு பொருந்தி இருக்குது.
நாளைக்குள்ள போன பக்கத்துல அது சீரழிஞ்சிட்டு அம்மா அம்மா அப்பா அப்பா இப்படி இப்படின்னு வந்து நம்ம கிட்ட கண்ணீர் வடிச்சா
ஆ ஆ எப்படி எப்படி
ஆமா, மனசு தாங்காது.
அப்புறம் நம்மளுக்கு தாங்குமா மனசு? அதனால ஐயர் சோசிரே எங்க உள்ள வயசுக்கு வந்த நேரம் தேவைங்கிறீங்க.
அருமையான நாளுங்க
10 16 வயது நீலேக பக்குவமானால் அந்த மாறையா 10 16 வயது நீலே பக்குவமானால் அந்த மாறையா பூங்காவானந்தனில் தாமரையா அங்கே புஷ்பவாதியும் ஆனாரே. தேவலே தேவலே.
உங்க மகதாமர.
ஆ
அருமையான நேரங்காலங்கள் வரைய மனசியாக இருக்கிறாங்க.
ஆமா,
சீர் வைக்கலாம்னு கேட்கிறீங்க, சிரட்டை சீர்.
அதுக்கு தேன் நல்ல நாள் பார்க்கலாம்னு வரட்டும்.
இதே மாசி மாதம், இதே மாசி மாதம் 26ஆம் தேதி
இதே மாதிரி
சரி.
அருமையான நாளுங்க.
அப்படியா?
வளர்பறையாக இருக்குது, ஜீவன் இருக்குது, நேர்த்தி இருக்குது,
சரி,
ஆ சரி சரி.
சுப ஹோரைகள் கூடி இருக்குது. அதனால அந்த அன்னைக்கு பொழுதுக்குமே அருமையான நேரம், நல்ல நேரம் இருக்குது.
ஆ
பொழுதுக்கு நல்ல நேரம்.
ஆமா,
ஓஹோ, அமிர்த யோகம் புஷ்ப யோகம்.
நீங்க சீரை காலையிலையும் வைக்கலாம், பொழுதோடையும் வைக்கலாம். அந்த அன்னைக்கு முழுவதுமே கண்ணுள்ள நாள், முழு வாழ்க்கையா இருக்குது.
அதே அதே அதே
எந்த குறையும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
மிக்க சந்தோஷம். அப்படியானா அப்படியே செஞ்சிடலாமுங்க.
அமுசு பொருந்தி இருக்குது. சரி
அப்படியே ஆகட்டுங்க சோசியர.
ஆ
சரிங்க. மாசி மாதம் 26ஆம் நாள் மதிப்பான வெள்ளிக்கிழமை. எனக்கு வெள்ளிக்கிழமை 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 வச்சிடலாமுங்க கவுண்டரே.
அதே வெள்ளிக்கிழமை அப்பவே வச்சிடலாம். நல்லதுங்க சோசி.
சரி, போயிட்டு வரட்டுங்களா?
உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு போங்க. எனக்கு பேசலீங்க,
போய்
ஏமணி.
ஐயருக்கு வேணுங்கிறத தட்டத்தில் எடுத்து வச்சிருக்கிற கொண்டாந்து கொடுங்க.
ஆமாம் ஆமாம். என்ன? ஆ
அது நான் தான் கொடுக்கணுமா? அப்ப நல்லதென்று வேணும் என்கிற பொன் பொருளை எல்லாம் வாரி வழங்கினார். அப்ப சோசியர் வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்தார்.
சரி.
அடுத்தபடியாக மணியங்குறிச்சியிலே மன்னவனும் தேவியும் இதுக்கு தக்க ஏற்பாடு செய்யணும்னு ஆலோசனை செய்யறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அடி வெண்ணே பெருமாயி, நம்ம மகதாமர பெரிய மனசியான நேரத்துல பாத்தியா 4 பேரை பக்கமா இருக்குது.
என்னங்க உண்மைதானுங்க.
வார வெள்ளிக்கிழமைக்கு அருமையான நாள்ன்ட்டாங்க.
அதுக்கு என்னங்க நாம வார்த்தை நினைச்சா நினைச்சா பணியார நியமிச்சா கச்சாயம்னு சொல்லுவாங்க.
ஆமா, உண்மைதான்.
அது ஓலை நம்மளுக்கு என்ன இல்லை ஏது இல்லை.
ஆமா
ஒரு வார்த்தை சொன்னா வேண்டிய ஆரம்பங்களை வருவாங்க.
ஆமா
விட்டுக்கிறே நல்லா பங்கப்படல் போடுறது, மற்றபடிக்கு மாளிகையெல்லாம் சுத்தம் பண்றது, இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் கவனிக்க சொல்லலாம்.
ஆமா,
அது போக இல்லை நம்ம மன்னாரிகளை எல்லாம் விட்டு
சரி.
ஆ
நமக்கு இந்த விழாவுக்கு வேணுங்கிற மளிகை பொருள்கள், காய்கறிகள், அரிசி பருப்பு எல்லாம் தண்ணி வேணுங்கிறதையெல்லாம்
சரி. ஆ
சரி,
அவைகளொட்டு வாங்கிட்டு வர சொல்லிடலாம்.
உண்மைதான்.
பணிப்பெண்ணுகளொட்டு நான் இந்த கிளையில வாருங்க, ஆள் அவங்களொட்டு வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்றேன்.
ஆ
நீங்க உடனே வாருங்க. ஓலைகள் எழுதி என்ன மதியாத வந்து அளவாசம் மிதியாதைம்பாங்க.
உண்மைதான்.
ஆமா.
ஆமா,
ஆ அது எப்படி வருவாங்க?
அலையாத வீட்டுக்கு வருவாங்களா?
வரமாட்டாங்க.
அதனால ஓலை அனுப்பி வைக்கணுங்க. நம்ம உரமுறை விட்டாலும் அத்தனை பேரும் கொடுக்கணுங்க. ஏனுங்க பச்சை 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 பச்சைன்னு வாரவேற்கெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
பெண்ணே, ஆமா. ஓஹோ,
பத்திரிக்கை வாரவேற்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்துறாதீங்க.
வார வீடு கொடுக்க வேண்டாம். ஏன்?
வராதவேற்கெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வாங்க.
அதெல்லாம் வாரது என்ன வராது என்ன?
வாரது யாரு, வராதது யாரு?
ஆறு யாரு?
ஏமனி இப்படி சொல்ற?
ஆ
ஏனுங்க நம்மளுக்கு சொல்லாமையே புள்ள வயசுக்கு வந்துடுறது தெரிஞ்சதையோ எத்தனையோ பேர்கள் வீட்டுக்கு வராங்க போறாங்க, பலகாரத்தை கொண்டுகிட்டு வராங்க,
ஆமா. சரி.
ஆமா,
உள்ள பொரியடலை வாங்கிட்டு வராங்க,
ஆமா.
உண்மைதான்.
வாராங்க.
என்னென்னமோ பண்றாங்க. அப்படியெல்லாம் நடக்குதா?
ஆ
இந்த நேரத்தில் அவையெல்லாம் நாம் வாங்க சொல்லியே வந்தாங்க.
ஆமா ஆமா.
இல்ல இல்ல இல்ல.
நம்மளுக்கு இருக்கக்கூடிய அளவுல 68 ஜாதிகளே
சரி,
ஆ
இந்த தொழிலாளிகள் இருக்கக்கூடிய அனைவர்களும்
ஆ
ஏழை எளிய மக்கள்.
இன்னிலிருந்து இந்த விழா முடிய வரையிலும்
ஆமா,
ஆ
இங்கதான் சாப்பிடுவாங்க, இங்கதான் வேலை வெட்டி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அடமடைஞ்சமாசரம்.
அவைகளுக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியது இல்லை.
ஓ, அது வார உரம்பரை
இல்லை.
அதனால உரம்பரை உற்றார்களுக்கு அவையெல்லாம் வரமாட்டாங்க சொல்லலாம்.
ஆ
சொந்த வந்த இளைஞனம்.
ஆமா
அதனால வராதவங்களுக்கு அவைகளுக்கெல்லாம் பார்த்து பத்திரிக்கை கொடுத்து கண்டிப்பா குடும்பத்தோடு வரணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வா.
அதன் பிரகாரமே மறிக்குழந்தாக்க விடுறதானேயாம்.
ஆமா.
மட்டிப்பானையோகோல பனையோலே வரைய மட்டிப்பானையோலே பரிசோலை நான் ஓடிச்சு என்ன ஓடிச்சே
பனையோரே வாரே கொண்ட பனையோரே வாரே கொண்ட பனையோரே
பனையோலை பனையோலை தம்பி மட்டி பனையோலை
பனையோலே
மறுத்தோட அவருக்கு அவருக்கு
பனையோரே நான் வரத்தே
கூந்தோ பனையோலே பனையோலே வரைய கூந்த பனையோலே
பனையோலை
பனையோரே வாரே
குருத்தோலை நான் ஓடிச்சு கொண்டு வந்தேன்
பனையோலை பனையோலை என்னை உந்த பனையோலையை
பனையோரே பனையோரே வாரே பூந்த பனையோரே
பனையோலே.
கூத்தோடு அவருக்கு கொண்டு வந்து
நான் வரத்தே நான் வரத்தே.
மாசி மாதம் 26ஆம் நாள் மதிப்பான வெள்ளிக்கிழமை எனக்கு தாமரைக்கு திரட்டி தீர்வு சொல்லித்தானேயா.
ஆமா.
முத்து தாமியா பரிசருவோர்
தேவசரிவோ தேவசரிவோ
முத்து
பதிச்சரிவோ தேவசரிவோ மூவரியே
நீதானே.
தேவசரிவோ தேவசரிவோ.
பகல நல்லோ பகலாம் வதித்தறிவோ ஐயா வதித்தறிவோ 10 வழியே வலையில வச்சேரியே.
ஐயா ஐயா இப்படி ஓலைகளை சேதிகளையான வச்சிருந்தனார்.
ஆம்.
எனக்கு வாங்க வாங்கோ 16 பேர்.
சரியாகி வரையறீங்க பாரு, மரியாதை கட்டிட்டு வந்திருக்கிறாங்களே இல்லையோ பாரு.
இனத்தை இனத்தை
ஐயோ, அந்த ஆசைப்பட்ட வண்டத்தை.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் உனக்கு இல்லாததா? அப்படி ஓலைகளானதை எழுதி அந்த வரிக்குழந்தா கவுண்டர் தானே இன்னும் குடிமகனை கூப்பிட்டு வா, இந்த ராஜாதி ராஜாக்களுக்கெல்லாம் ஓலை அனுப்பி வைக்க வேணும்,
ஆம். சரி. ஆம்.
சரி
சரிங்க.
மகடமுடி மந்திரிமார்களுக்கெல்லாம் ஓலைகளை கொடுத்தார்.
ஆம்.
இதையெல்லாம் கொண்டு போய் இந்த அழைப்பாக கொடுத்துட்டு வா என்று
சரி ஆஹா
அப்படிங்களா?
சொல்லி ஓலையை கொடுத்து அனுப்பி வைத்தார் மறிக்குழந்தா கவுண்டர்.
ஆ.
சரி
சரி.
அடுத்தபடியாக இந்த சமயக்காரர் வர சொல்லி நம்மளுடைய சீருக்கு வரக்கூடிய மக்கள் யாவர்களுக்கும்
ஆ. ஆமாம் ஆமாம்.
சரி
ஆ.
வயிறார அன்னதானமானது கொடுக்க வேண்டும்.
வேணும்.
18 வகை பதார்த்தங்களோட அன்னதானமானது கொடுத்து விட்டு மகராவரிய வாயார வாழ்த்து விட்டு போகட்டும் என்று சொல்லி அரண்மனை சமையல்காரர் அழைத்தார்.
ஆ. சரி. ஆ. ஆமாம்.
அரண்மனை சமையல்காரர் அழைத்த அப்பா
ஆ. ஏனுங்க சாமி? வந்துட்டேங்க
வா வா சீக்கிரம் வா வா நேரமாச்சு.
சாமி.
நல்லாரு நல்லாரு நல்லாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறேங்க.
ஏப்பா
அழைச்சல்லோ விகரம் என்ன அன்புடனே சொல்லுங்க என்ன சாமி.
அப்பா சமையல்காரனே, உன்னை அழைத்த விகரம் என்னன்னு கேட்டா, வருகின்ற மாசி மாதம் 26ஆம் வெள்ளிக்கிழமைக்கு நம்ம மகன் ராவனுக்கு திரட்டி சீர.
ஆமாங்க. சரி. அப்படிங்களா?
ஆமா.
சரி சரிங்க சாமி.
அதனால வரக்கூடிய நாட்டு மக்கள் யாவர்களுக்கும் தக்கபடியான 18 வகை பதார்த்தங்களோடு அன்னதானமானது கொடுக்கணும்.
ஆ. ஆ. ஆமாங்க.
அதனால என்னென்ன பொருள் வேணும்?
சரிங்க. என்னென்ன பொருள் வேணும் கேட்குறீங்களா?
ஆமா, என்ன சாப்பாடு வேணும்?
இருங்க, என் பொண்டாட்டி கேட்டு லிஸ்ட் போட்டு வந்துடுறேங்க.
கொண்டாட்டியில உனக்கு குழப்பத்தனம் இல்லை.
என் பொண்டாட்டி கேட்டு லிஸ்ட்டே போடுவனுங்க.
பொந்தாடி தேச
ஓ,
அம்மனே வா, லிஸ்ட் போட்டு கொடுத்துடலாம்.
32 வாழையத்து மக்களும் வருவாங்க நம்ம வீட்டுக்கு.
சரிங்க. அப்படிங்களா?
வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் 18 வகை பதார்த்தங்களும் அன்னதானமானது கொடுக்கணும்.
ஆ.
அதுக்கு என்ன பொருள் வேணும்?
சரிங்க. பொருள் என்ன பொருள் வேணும்னு கேட்டீங்கன்னா?
அரிசி வேணுமுங்க.
ஆமாங்க.
அரிசி எவ்வளவு வேணும்?
எத்தனை பேர் வருவாங்க?
அதுக்கு எத்தனை பேரா? ஒரு 5000 பேர் வருவாங்க.
5000 பேர் வருவாங்க.
ஆமா.
அப்புறம் பெரிய இடத்து சமாச்சாரம் இல்லாம கிடக்குது.
ஆமா,
சும்மா ஒரு 50 மூட்டை கொண்டாந்து போட்டுருங்க.
ஒரு 50 மூட்டை அரிசி,
ஆமாங்க.
நல்ல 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 அரிசியா 50 மூட்டை நல்லா பழசா பார்த்து கொண்டு வாங்க.
பொன்னி அரிசி கொண்டு போட்டலாம். போட்டுடலாம் போட்டுடலாம். என்ன சாப்பாடு களைஞ்சு போயிரு.
ஏன்னா புதரிசி கொண்டாந்து போட்டுருவீங்க. அதை கொத கொதன்னு போட்டா பண்டாரு சமையல் நல்லா பண்ணுனே, சாப்பாடு சரியில்லைன்றவாங்க.
ஆமா.
இந்த பருப்பு பருப்பு எவ்வளவு வேணும்?
பருப்புங்களா 50 மூட்டை அரிசிக்கு தக்க மாதிரி ஒரு 25 மூட்டை கொண்டாந்துருங்க பருப்பு.
ஆமா. ஓஹோ, போதும், மிச்சம் நடக்குது.
20 மூட்டை கோதுமைங்க. ஒரு 5 மூட்டை கடலை பருப்புங்க.
ஆ.
ஆமாங்க.
கடலை பருப்பு. அப்ப என்ன எவ்வளவு வேணும்?
என்ன நம்ப வேண்டியதில்லை. நம்ப என்ன பண்றாங்க?
அப்புறம்
அதாவதுங்க, குழம்ப தாளிக்கிறதுக்கு
ஆ.
அப்புறம் மற்ற வழிக்கு என்ன இந்த பொரியல் கிரையில எல்லாம் பண்றதுக்கு
ஆமா,
பண்றதுக்கு.
இதெல்லாம் நம்ப பிடிக்காதுங்க.
எவ்வளவு குடிக்க போறோம்?
ஒரு 10 டன்னு இருந்தா போதும்.
10 டின்னு போதும்.
ஆமா ஆமா.
சரி சரி சரி. இந்த மிளகா எவ்வளவு வேணும் சொல்ல மாட்டீங்களே?
மிளகாய் நல்லா சொன்னீங்க போங்க. மிளகாயில நம்ப வேண்டியதில்லை. சும்மா ஒரு 20 மூட்டை இருந்தா போதும்.
20 வரமிளகாய் 20 மூட்டை.
20 மூட்டை. ஆ
பச்சை மிளகாய் இருக்குது பாருங்க, அது 2 மூட்டை வேணும், கிள்ளி போடுறோம்.
ஆமா, கிள்ளி கிள்ளி போடுறதுக்கு.
ஆமா ஆமா.
ஓஹோ, மிக்க சந்தோஷம்.
அது ஓலினா ருசிக்காதுங்க.
இல்ல உப்பு உப்பு எவ்வளவு? உப்பு கேட்க மாட்டேன்.
அதானே அது ஏனுங்க
உப்பு எல்லாம் பண்ண உப்பு இல்லையாமா?
ஏன் மணி உப்பா உப்பு ஒரு 10 மூட்டை சொல்லி விடு.
உப்பு எவ்வளவு வேணும்? ஆமா ஆமா.
10 மூட்டை வேணுங்க.
ஏனுங்க அவ்வளோ வேண்டாங்க.
ஓய்,
ஆ
சும்மா கல்லுப்பு ஒரு 7 மூட்டை வாங்கிக்கோங்க. ஒரு 3 மூட்டை சீல்டு வாங்கிக்கோங்க.
ஓஹோ, சால்ட்டு பொடி உப்பு.
ஆமா.
போதும் போதும். என்ன பொரியல் பண்ண பொரியல்?
பொரியலுங்களா?
ஆமா.
ஏனுங்க என்ன பொரியல் பண்ணல?
ஏன் மணி என்ன கோயில் பண்ணல?
ஆமா, கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
ஓ, அருமையா போச்சு.
ஆ அட என்
ரெண்டு பேரும் கேட்டுங்க, மாத்தி மாத்தி கேட்டுங்க.
ஏனுங்க
பொண்டாட்டி வந்து
ஓய்,
இதே சேத்துக்கு வர மக்களுக்கு என்ன பொரியல் பண்ணலாம்னு என்னை கேட்டு நீங்க சொன்னா சரி. அதனால
சரி.
ஆ
ஏனுங்க இல்ல அரசாணிக்கா பொரியல் போட்டுடலாமுங்களா?
ஓ, போட்டுடலாம் போட்டுடலாம்.
வாழைக்காய் கூட்டு போட்டுடலாமுங்களா?
வாழைக்காய் கூட்டு, கடலைப்பருப்பானது போட்டு வாழைக்காய் கூட்டு, அரசாணிக்காய் பொரியல்.
ஆ ஆமா
பொரியல்.
அருமை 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 அருமை. அப்புறம்
ஆமாங்க. அப்புறம் அதுல வாருங்க கூட அவரைக்காய் இது போட்டுக்கலாமுங்க.
அவரைக்காய் போடல போடல போட்டுடலாம்.
அப்புறம் அதுல வாருங்க புளி இருக்குது பாருங்க.
இதுல புளி புளி.
புளி நம்ம நம்ப வேண்டியது இல்லைங்க. புளியெல்லாம் அதிகமா வேண்டியது இல்லைங்க.
அப்புறம் எவ்வளவு வேணும்?
இன்னொரு 30 கிலோ வேணுங்க.
30 கிலோ வேணும்.
ஆமா
சரியப்பா, சமையல்காரர் பரவாயில்ல, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஏதோ பத்தலைன்னா கூட வாங்கிக்கலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
விளக்கெண்ணெய் இருக்குது பாருங்க.
ஓ, விளக்கெண்ண எதுக்கு?
ஒரு 3 டின்னு வேணுங்க விளக்கெண்ணெய் அடியில பூசறது.
எதுக்கு? ஓ, பாத்திரத்துக்கு. மிக்க சந்தோஷம். ஏப்பா
அப்புறம் தீய எரியலைன்னா 2 கரண்டை மூண்டி உள்ள வீசுனா குப்பு குப்புன்னு முடிக்கும்.
இல்ல ஆறுதா ஓறதா ஒன்றதா போச்சு.
குடிக்குமா? ஆமா ஆமா.
ஏப்பா பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
என்னங்க
நான் கேள்விப்பட்ட அளவுக்கு உங்க வேறு வேற நாட்டு பக்கம் ஊரான்னு சொல்றாங்க, சமையல்காரர்ல கெட்டிக்காரன்னு சொல்லி.
ஆ ஆமா ஆமா.
அதனால உங்களையே வர சொல்லியிருக்கிறோம்.
பண்றதுன்னு முண்டகாரணங்க என்று
இனத்தை
சமையலுங்க பண்ணிட்டு வந்துட்டோம்னு வைங்க, பின்னாடியே ஆள் விடுவாங்க, தொலாவாங்க.
தொலாவாங்களா? எதுக்கு ஓரக்கடையா போட்டு ஒதுக்கிறக்கா?
இல்லை அதுக்கு இல்லைங்க, நாங்கள் அவ்வளோ தித்திப்பாக பண்ணுவோங்க சமையல்.
தித்திப்பாவா?
ஆமாங்க.
இப்பதான் லிஸ்ட் போடுற பொண்டாட்டி கேட்டு இருந்தேன்.
ஏனுங்க அவ்வளோ நல்லா செய்வோன்னு சொல்கிறேங்க.
ஓஹோ
ஏன் பொண்டாட்டி கேட்காம நான் எதுவும் பண்ணுறதே இல்லைங்க.
ஓஹோ, நாட்டு மக்கள் கூட தொலா வாங்க முறையே அந்த வாரத்து கொடுக்கறக்கு உங்க வேர் அப்படி வாங்கி கிடக்குது.
ஆமாங்க. என்ன பண்ணாலும் சரி. ஆமாம் ஆமாம். கொடுக்கறக்கு பேர் வாங்கிக்கிறதுங்க.
சரி பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
ஏன் பலகாரம்
ஆகட்டும்.
பலகாரம் என்ன பலகாரம் பண்றீங்க?
சீலப்பி, இந்த சீலப்பி
சரி சிலேபி
ஏய்,
ஜிலேபி ஓட்டலாமுங்களா?
சிலேபி
சிலேபி போடுறீங்களா?
போடலாம் போடலாம் போடலாம்.
இல்லைங்க, பெரிய இடத்து சமாச்சாரம்.
ஆமா.
ஆமா.
அப்புறம் இது ஒரு நாளத்த காரியம் அல்ல, 2 நாள் 3 நாளைக்கே எங்க உரமுறை விட்டுறாங்களே இருப்பாங்க, முடிப்பாங்க.
அல்ல. ஆமாங்க.
ஒரே பலகாரத்தை வச்சா நல்லாவா இருக்கு?
இருக்கு.
ஏனுங்க அப்புறம் ரெண்டாவது இந்த
ஓய் லட்டு.
இந்த வந்து உருட்டிட்டு போகுது இல்லைங்க.
ஆமா.
ஏய்,
ஏய் லட்டு பூந்தி பூந்தி லட்டு.
அது ஆமா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இந்த திருப்பதி லட்டு மாதிரி இப்படி பெருசா வேணுங்களா? இந்த வந்து உருட்டிட்டு போறப்ப
இல்ல பந்தைக்கு அளவா இருந்த போது பெருசு வேண்டியது இல்லை, அளவா இருந்த போது மினி மினி.
சிறுசா போதுங்களா? மினி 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 லட்டு.
ஆமா.
சரிங்க, பண்ணிட்டா போச்சுங்க.
ஆனா இருங்க, வரக்கூடிய மக்களுக்கு ஏதோ குறையும் இருக்கப்படாது சரியா?
அப்படிங்களா?
இந்த லட்டு வந்து நெய்யு.
ஏனுங்க அப்படம் இருக்குதுங்களே, இந்த பெருசா போடலாங்களே, சிறு சிறுசா போடலாங்க?
ஆமா ஆமா ஆமா. பெருசா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெருசாவா?
ஆமா பரவாயில்ல பரவாயில்ல.
சரி
எப்பா கொண்டாட்டி கட்டிக்காருங்க, நீங்க மறந்து உனக்கு அப்படியே எடுத்தாரவாரு.
ஏனுங்க? ஆமாம்மா ஆமாம்மா
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, வேணுமென்கிற பொருளெல்லாம் உடனே வந்து சேர்த்துங்க. நாங்க கிளையனும் ஒரு நாளைக்கு முன்னையே வந்த பலகாரம் போடுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னையே வந்தார்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க.
எல்லாம் வந்து கவனிச்சுக்குங்க என்று அட்டவாரசு குலத்தை அனுப்பி வைச்சார்.
ஆ
அடுத்தபடியாக வரி குழந்தாக்கொண்டால் அந்த வெள்ள வெள்ள சேவுகன் விதமான மந்திரியை கூப்பிட்டார்.
ஆமா. சரி. ஆ
என்னவே நாட்டு மக்களுக்கெல்லாம் ஓலை கொடுத்து அனுப்ப சொன்னாலும் தகவலை தெரிய வைக்க வேண்டும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம்.
சொன்னாலும் ஆமா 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 ஆமா.
அப்ப தேவை வந்து சேருவாங்க. அப்பா வெள்ள வெள்ள சேவகா, இந்த 32 மாநிலங்களும் சென்ற தண்டூராவான ஓட்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்துட்டு வா, போயிட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார் மறிக்குழந்தா கவுண்டர்.
எனக்கு சாமி. சரிங்க. அப்படிங்களா? ஆகட்டுங்க. அதை அப்படியே போய் போட்டு வரேங்க. ஆ
அதன் பிரகாரமே வெள்ள வெள்ள சேவகன் அந்த விதமான மந்திரியாளர்கள் 32 மாநிலங்களை வந்து நின்று காரைகாடத்தோறு கடத்தூரு வன்னிய காரைகாடத்தூரு
ஆமா ஆமா. ஆ ஆ சரி. கடத்தூரே வாரே
கண்ணாடி புத்தூரு எம்புத்தூரு
கடத்தூரே கடத்தூரே வாரே
காரைகாடத்தூரு கடத்தூரு
கண்ணாடி புத்தூரே புத்தூரே
சீமையகடத்தூரு கடத்தூரு வரு சீமையகடத்தூரு
கடத்தூரே வாரே
சித்திலிங்கரன் பேட்டையா வந்தோடனே
கடத்தூரே கடத்தூரே வாரே சிமகடத்தூரே
கடத்தூரு. இப்படி ஊர்களிலே வந்து நின்று நாட்டு மக்களுக்கெல்லாம் அறிக்கை என்னவென்று கேட்டால், வருகின்ற மாசி மாதம் 26 நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மணியங்குறிச்சியிலே வரிக்குழந்தாக்க ஒன்றனுடைய வாழையிலே எங்க தாமரைக்கு திரட்டு சீரானது பண்றாங்க சாமி.
ஆ சரி. ஆ ஆஹா. ஆ சரி.
ஆகையாக நாட்டு மக்கள் யாவர்கள் நேரமே வந்திருக்க சாமியோ.
அட என்ன திட்டும் திட்டும் போடுறாங்க.
அடைச்சாரே சாமியா தமக்கோதயம் தமக்கோதயம் அண்டமெல்லாம் சாமியா தான் நடுங்குவாம்
நமக்கோசே நமக்கோசே அடிச்சாலே சாமா நமக்கோசே நமக்கோசே அண்டமெல்லாம் அங்க கிடி முழங்கும்
தமக்கோதயம் சேவுகனையாம் போட்டானே சாமியா நமக்கோசையாம் நமக்கோசையாம் பொன்னி வரோம் சாமியா நத்தாரிக்கும்
நமக்கோசே நமக்கோசே போட்டானே சாமி நமக்கோசே நமக்கோசே பொன்னை வர நாடு அதரம் இல்லை.
நமக்கோசையாம் சேவுகனையாம். இப்படி தண்டோராவான ஓட்ட நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்து வருகிறான் வெள்ள வெள்ள சேவகன் விதமான மந்திரியானவன்.
ஆ ஆ சரி.
இப்படி தகவலை தெரிவித்து வந்து தகவலை சொன்னான் மறிக்குழந்தா கவுண்டரிடத்திலே.
ஆ சரி சரி.
அப்பா சேவகமார்களே, ஒரு சீக்கிரமாக நம்ம மாளிகைக்கு முன்னாலே பந்தல் பரணம் அலங்கரிக்க வேணும்.
ஏனுங்க சாமி? ஆ அப்படிங்களா?
ஒரு சீக்கிரமா வீடுவசம் பூச்சி பறிச்சு முடுக்கோணங்களான போட்டு இந்த பந்தல் பரணம் அலங்கரிச்சு வைக்கப்பா.
ஆ ஆகட்டும் சாமி.
பந்த போட்டு முடிஞ்சதுன்னா
ஆ
ஆமா.
அதுக்கு மேல கோலம் போடலாம்னு பார்த்தேன்.
சரி.
இல்ல முதல்லயே வர சுட்டோம்னா அந்த போடையில குப்பையும் குடுமானையும் போட்டு எல்லாம் முடிச்சு கச்சா முச்சான்னு பண்ணி போடுவீங்க.
ஆ ஆமா ஆமா
4 பேர் வார பக்கம் நல்லாவா இருக்கு.
இருக்கு.
ஏனுக்கு பேர் கவனிச்சீங்க?
ஆமா ஆமா.
அதனால பந்தல போட்டு புண்ணி சீக்கிரம்
ஆ
சாமியா மறங்க வெட்டியம் மறங்க வெட்டியம் எங்கு சாமியா வந்தாரு
மரங்க வெட்டி மரங்க வெட்டி பாக்கு நல்லா பாக்கு மரங்க வெட்டி மரங்க வெட்டி வந்து சாமி வந்தாருக்கு
மறங்க வெட்டியம் மறங்க வெட்டியம் அதேக்கு மறங்க வெட்டியம் மறங்க வெட்டியம் எங்கு சாமியா வந்தாரு
மரங்க வெட்டி மரங்க வெட்டி மரங்க வெட்டி வெறுவெங்கே சாமி வந்தாருக்கு
மறங்க வெட்டியம் வீதியெல்லாம் வீதியெல்லாம் வேப்பிலையாம் சாமியா தோரணங்கும்
வீதியெல்லாம் வீதியெல்லாம் வீதிக்கு சாமி வீதியெல்லாம் வீதியெல்லாம் வேப்பிலையே சாமி தோரணங்கோ
வீதியெல்லாம் வீதியெல்லாம் மறந்தெல்லாம் மாறுவ வழிதனிலேயாம் வழிதனிலேயாம் வழியாம் சாமியா தோரணங்கும்
வழிதனிலே வழிதனிலே வாராலோ வழிதனிலே வழிதனிலே வாழையே சாமி தோரணங்கோ.
வழிதனிலேயாம் வழிதனிலேயாம். இப்படித்தானே அந்த மணியங்குறிச்சி மாலைக்கு முன்னாலே பந்தல் பொருள் அலங்காரமானது செய்தார்கள்.
ஆ ஆமா. சரி.
அடுத்தபடியாக சமையல்காரர் தக்கபடியான குழாமானது அமைச்சு வச்சாங்க.
ஆ
இப்படி எல்லாம் பந்தல் பொருள் அலங்கரிச்சு முடிஞ்சாங்க சேவகமார்கள்.
ஆமா ஆமா.
அப்ப வீடு வாசல் எல்லாம் பூசி கிடைக்கிறதுக்கு உடம்பு விட வேணும்னு அப்ப ஆரம்பங்களையானது விட்டுத்தானே இந்த பூசினாக பூசியே வலிச்சு விட்டு வலிச்சு விட்டு
ஆ ஆமா.
அப்படியோ வளைச்சு விட்டு வளைச்சு விட்டோம்
அரமனையே புதுக்கோலம் தான் போட்டு தான் போட்டு
பூந்தினாலோ பூந்தினாலோ வளைச்சு விட்டோம் வளைச்சு விட்டோம்
வளைத்து விட்டு வளைத்து விட்டு
புதுக்கோலம் புதுக்கோலம் தான் போட்டோம் தான் போட்டோம்.
அந்த மாளிகை வச்ச மாளிகை குச்சி கோபுரத்தை கிடைக்குமா ஐயா பூசி வளைத்து விட்டு
ஆஹா ஆஹா.
மணியங்குறிச்சிங்க புது கோலம் தான் போட்டு புது கோலம் தான் போட்டு
புது கோலம் தான் போட்டு, புது கோலம் தான் போட்டு,
வெங்கக்கல் பொடி நுணுக்கி மாறிக்கு முன்னாலே வீரா வீராம கோலம் இட்டு வீரா வீராம கோலம் இட்டு
வீர வீரமா கோலமிட்டு, வீர வீரமா கோலமிட்டு.
தயார் நிலையிலே தண்டு அனோரம் இருக்கிறது.
ஆ
ஆமா ஓய்,
ஏமா இன்னொரு கோலம் ஒண்ணு முன்னால ஓடுங்க.
வெளிக்கோலம் போடுங்க, வெளிக்கோலம்.
போடுங்க போடுங்க போடுறோம் பாரு. ஆ
அப்படி கோலங்கள் போட்டு
சரி,
ஆ ஆமா.
பந்தப்பரம் அலங்கரிச்சு தோரணங்கள் கட்டி இப்படியெல்லாம் சிறப்பான முறையிலே
ஆ சரி.
ஆமா.
அரண்மனையெல்லாம் சிறப்பான முறையிலே இருக்கிறது.
ஆஹா.
இந்த நேரத்திலே எங்க மறைக்குழந்தாக்க ஒன்று பெருமாயம்மா கவனத்தியார் அவர்கள் என்னதான் இருந்த போதும் பார்த்தவர் பங்கும் பங்காளிக்கு நாமளே போய் நேர்ல போய் ஆரம்பிச்சு சொல்லணும்.
ஆமா. சரி. உண்மைதான்.
ஏன்னா கோபிச்சுக்குவாங்க ராசுகாரர் போய் ஏறணும் என்று சொல்லி மணிக்குழந்தாக்க ஒன்று பெருமாயம்மா கவனிச்சு பார்த்தவர் பங்கும் பங்காளிகளுக்கு வந்து தகவலை தெரிவித்தாங்க.
ஆ சரி. ஆ ஆமா ஆமா.
வருகின்ற மாசி மாதம் 26ஆம் நாள் மதிப்பான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாமுடைய திருச்சியில சொல்லி தகவலை தெரிவிச்சாங்க.
சரி. ஆஹா.
மாப்பிள வாத்தலோர் பங்கும் பங்காளிய 12 வீட்டுக்காரர் வந்திருந்த இந்த தீர நாட்டு மக்களை மற்றும் நடத்தி கொடுத்திருந்தோம் என்று வெத்தவாக்காரர் கொடுத்து அழைப்புகளாக வச்சிருந்தாங்க.
மைத்துனா. சரி. ஆஹா.
இப்படி பார்த்தலோர் பங்கும் பங்காளிகளுக்கு அழைப்புகளாக போட்டு வந்து அடுத்த வழியாக அந்த நாளை எதிர்நோக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆ
திட்டச்செல்வாக இந்த நேரத்தில் தானே.
சரி.
ஆனால் அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று கதை என்று சொன்னால்
ஆ சொன்னால்.
கொங்கு மண்டலத்தின் குலதெய்வமாக வாழக்கூடிய சரித்திர நாடக கதையாகும். இந்த நாடக கதைகளிலே இன்றைய தினம் 9வது நாளிலே சாமியுடைய திருச்சியை முன்னிட்டு நமது நிகழ்ச்சியை பாடி இருக்கின்ற போது நாம் நம்ம காணிக்கையான கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி.